வணக்கம் நண்பர்களே. பச்சை பசேல்னு இயற்கை எழில் மிகுந்து காணப்படக்கூடிய ஒரு இடத்துல ட்ரெக்கிங் போறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா இந்த சதுரகிரி மலை பயணமும் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இந்த வீடியோல சதுரகிரி மலைக்கு எப்படி போறது, சதுரகிரி மலை ஏற எப்பெல்லாம் அனுமதி கொடுப்பாங்க, அது மட்டும் இல்லாம சதுரகிரி மலையில நீங்க எதெல்லாம் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்க்க போறோம். நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த சதுரகிரி மலை ஏற எப்பெல்லாம் அனுமதி தருவாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அப்போது 4 நாட்களும், அமாவாசை அப்போது 4 நாட்களும் என மாதத்திற்கு 8 நாட்கள் மட்டும்தான் இந்த சதுரகிரி மலை ஏற அனுமதி தருவாங்க. அதாவது பௌர்ணமிக்கு முன்னாடி வரக்கூடிய பிரதோஷ நாள்ல இருந்து 4 நாட்களும், அதே போல அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய பிரதோஷ நாள்ல இருந்து 4 நாட்களும் என மாதத்திற்கு டோட்டலா 8 நாட்கள் வந்து இந்த மலையின் மீது ஏற அனுமதி தருவாங்க. மற்ற நாட்கள்ல போனீங்கன்னா இந்த மலையின் மீது ஏற அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி மழை அதிகமா பெஞ்சிச்சுன்னா அந்த நாட்கள்ல உங்களை மலையின் மீது ஏற அனுமதி தர மாட்டாங்க. அது பௌர்ணமி நாளா இருந்தாலும் சரி, அமாவாசை நாளா இருந்தாலும் சரி, மழை அதிகமா வந்துச்சுன்னா இங்கு வெள்ளப்பெருக்கு பெருமளவுல ஏற்படும். அதனால மழை அதிகமா வர டைம்ல உங்களை மலையின் மீது ஏற அனுமதி தர மாட்டாங்க. நீங்க இந்த மலைக்கு வரீங்க அப்படின்னா வெதர் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா கிளம்பி வாங்க. வந்துட்டு அனுமதி கொடுக்கலனா வேஸ்டா போயிடும். ஸோ வெதர் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கிளம்பி வாங்க. இந்த மலையின் மீது ஏறுவதற்கு 4 மணி நேரம் ஆகுங்க. நல்லா மலை ஏறக்கூடியவங்க ஏறினாலே 3.5 மணிலேருந்து 4 மணி நேரம் ஆகிரும். நீங்க ஹார்ட் பேஷண்ட்டோ அல்லது ஆஸ்துமா போன்ற நோய்களால் பாதிக்கப்பட்டவங்களா இருந்தா இந்த மலையின் மீது பயணம் செய்வதை வந்து தவிர்த்திடுங்க. நல்ல உடல்நிலையோட இருக்கவங்க மட்டும் இந்த மலையின் மீது ஏறுங்க. அதே மாதிரி ரொம்ப முதியோர்களை கூப்பிட்டு வராதீங்க. ஏன்னா இந்த மலையின் மீது ஏறுவது வந்து ரிஸ்க் இல்லை அப்படின்னாலுமே கூட ஏறுவது கடினமான ஒன்று. அதனால நல்ல உடல்நலத்தோட இருக்கவங்களை மட்டும் இந்த மலையின் மீது ஏறுவதற்கு உடன் கூட்டிட்டு வாங்க. இந்த மலையின் மீது ஏறுவதற்கு பெண்களுக்கும் அனுமதி உண்டுங்க. முதியோர்களையும் கூப்பிட்டு வாங்க. ஆனா அவங்க ஏற்கனவே மலையின் மீது ஏறி பழகுனவங்களா இருந்தா பிரச்சனை இல்லை. வேறு உடல்நிலை கோளாறு எதுவும் இல்லாத மாதிரி இருந்தா நீங்க அழைச்சிட்டு வரலாம். ரொம்ப முடியாதவங்களா இருந்தா விட்டுட்டு வந்துடுங்க, அதுதான் பெஸ்ட்டு. அடுத்ததா இந்த சதுரகிரி மலைக்கு வர்றதுக்கு பஸ் ரூட் எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். நீங்க வடக்கு மாவட்டங்கள்ல இருந்து வரீங்க அப்படின்னா நேரா மதுரை வந்துருங்க. மதுரையில இருந்து ராஜபாளையம் அல்லது ஸ்ரீவில்லிபுத்தூர் போகக்கூடிய பஸ் ஏறிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்க ஸ்பெஷல் பஸ் கிடைக்குங்க. பௌர்ணமி அப்போதும் அமாவாசை அப்போதும் 4 நாட்கள்னு மொத்தம் 8 நாட்கள் அனுமதி கொடுப்பாங்க ஒரு மாதத்திற்கு. அந்த டைம்லலாம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து டைரக்டா உங்களுக்கு இந்த சதுரகிரி மலைக்கு ஸ்பெஷல் பஸ் கிடைக்குங்க. தானிப்பாறை அப்படின்னு போர்ட் போட்டு அந்த பஸ் இருக்கும். ஸோ அந்த பஸ் ஏறினீங்க அப்படின்னா உங்களை மலையோட அடிவாரத்துல கொண்டு வந்து விட்டுருவாங்க. பஸ்ல தானிப்பாறை அப்படின்னு போர்ட் போட்டுக்கோங்க, நல்லா பார்த்துட்டு ஏறிக்கிங்க. அங்க விசாரிச்சாலே சொல்லுவாங்க. நீங்க சவுத் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வரீங்க அப்படின்னா டைரக்டா நீங்க ராஜபாளையம் வந்து அதுக்கப்புறம் இங்க வந்துக்கலாம். அதே மாதிரி நீங்க உங்களுடைய சொந்த வாகனத்துக்கு வரீங்க அப்படின்னாலும் மதுரையில இருந்து ராஜபாளையம் போற ரூட்ல வந்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் வரைக்கும் வர தேவையில்ல. ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு முன்னாடியே கிருஷ்ணன் கோயில்னு ஒரு ஊர் வருங்க. அங்க இருந்து மேப்ல போட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரூட் வந்து தெரிஞ்சிடும். நீங்க உங்களுடைய சொந்த வாகனத்துல வரும்போது இங்க மலையின் அடிவாரத்திலேயே வாகனங்களை நிறுத்துறதுக்கு பார்க்கிங் வசதியெல்லாம் இருக்குங்க. ஸோ தாராளமா நீங்க கார்லயோ பைக்லயோ அல்லது பெரிய வண்டியிலேயோ கூட வந்துட்டு இங்க வாகனங்களை வந்து பார்க் பண்ணிக்கலாம். அதுல எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ நாம ரெண்டு விஷயங்களை பார்த்துட்டோம். இந்த மலையின் மீது ஏற எப்ப அனுமதி தருவாங்க, இந்த மலைக்கு எந்த பஸ் ரூட் மூலியமா எப்படி வரணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அடுத்ததா இந்த மலைக்கு வரும்போது நீங்க டைமிங்ல கரெக்டா வரணுங்க. அது என்ன டைமிங் அப்படின்னா காலையில நீங்க 10 மணிக்குள்ள, அதாவது 10 மணிங்கிறது அதிகம் தான், நீங்க ஒரு 9 மணிக்குள்ள நீங்க இந்த மலையின் அடிவாரத்துக்கு வந்துருங்க. அப்பதான் நீங்க மலையின் மீது ஏறிட்டு மதியமே முடிச்சிட்டு ஒரு 2ல இருந்து 3 மணிக்குள்ள கீழே இறங்குற மாதிரி இருக்கும். நீங்க 10 மணிக்கு மேல வந்தீங்க அப்படின்னா உங்களை மலையின் அடிவாரத்துல செக் பண்றவங்க மலையின் மீது ஏற அனுமதி தரமாட்டாங்க. நீங்க முடிந்த அளவுக்கு சீக்கிரமா 7 மணி, 8 மணி, 9 மணிக்கே கூட மலையின் அடிவாரத்துக்கு வர மாதிரி வந்துட்டு மலையின் மீது ஏற ஆரம்பிச்சுக்குங்க. மலையோட அடிவாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இங்கேயே உங்களுக்கு நிறைய இடத்துல அன்னதானம் வழங்குவாங்க. நீங்க சாப்பிடாம வந்தாலும் பிரச்சனை கிடையாதுங்க. இங்க கொடுக்கக்கூடிய அன்னதானங்கள் நல்லா தான் இருக்கும். நிறைய இடத்துல கொடுப்பாங்க. நீங்க இங்கேயே சாப்பிட்டுட்டு தொடர்ந்து மலையின் மீது ஏற ஆரம்பிச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்க மலையின் மீது ஏறும் பொழுது தண்ணீர் வந்து ஒரு 1 லிட்டர் பாட்டில் மட்டும் எடுத்துட்டு போனாலே போதும். இல்லைன்னா 2 லிட்டர் வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு போய்ங்க. போற வழியில நடுநடுலயே நமக்கு வந்து குடிக்கிறதுக்கான தண்ணீர் வந்து வச்சிருப்பாங்க. நீங்க அங்க புடிச்சு குடிச்சிக்கலாம். அதனால தண்ணீருக்கான பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. அதே மாதிரி நீங்க கீழே மலையின் அடிவாரத்துல சாப்பிட்டுட்டு மலையின் மீது ஏறி போறதுக்கு 4 மணி நேரம் ஆகிரும். ஸோ 4 மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்க மலையின் மீது ஏறிட்டு மலையின் மீது இருக்கக்கூடிய சுந்தர மகாலிங்கம் மற்றும் சந்தன மகாலிங்கமா வணங்கினதுக்கு அப்புறம் உங்களுக்கு மலையின் மீதே அன்னதானமும் வழங்குற இடம் இருக்குங்க. அங்கேயே நீங்க சாப்பிட்டுக்கலாம். அதனால நீங்க ஃபுட்டு பத்தி கவலைப்பட தேவையில்லை. தண்ணிக்கும் பிரச்சனை கிடையாது. நீங்க போற வழியிலேயே தண்ணி குடிச்சிட்டு மலையின் மீது ஏறி போயிட்டு அங்க அன்னதானம் மதியம் டைம்ல வழங்குவாங்க. சாப்பிட்டுட்டு திரும்ப நீங்க ரிட்டர்ன் வந்துடலாம். இவ்வளவு நேரமா நம்ம சதுரகிரி மலைக்கு எப்படி வர்றது, சதுரகிரி மலை ஏற எப்பெல்லாம் அனுமதி கொடுப்பாங்க, தண்ணீர் வசதிகள் இருக்கா, சாப்பாடு கிடைக்குமா அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே பார்த்துட்டோம். இப்ப மலையின் மீது ஏறும் பொழுது நீங்க எந்தெந்த இடத்துலலாம் ஜாக்கிரதையா ஏறணும் அப்படின்னும் எந்த இடத்துல மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறத பத்தியும் பார்க்கலாம். நிறைய பேரு இந்த இடத்துல நிறைய இடங்களை வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இப்படி ஒரு இடம் இருந்துச்சா நம்ம பார்க்கலையே அப்படின்னு யோசிப்பாங்க. அந்த மாதிரி இடங்களை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப முக்கியமான இடத்த மட்டும் தான் நான் இதுல சொல்ல போறேன். நம்ம ஏற்கனவே சதுரகிரி மலைக்கு போனதுக்கான முழு வீடியோவை நம்ம சேனல்ல போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் ஆட் பண்றேன். நீங்க முழு வீடியோவை பார்க்க விரும்புனீங்கன்னா அதுல போய் பார்த்துக்கலாம். இந்த வீடியோல நம்ம முக்கியமான இடங்களை பத்தி மட்டும் தான் நம்ம பேச போறோம். மலை பயணம் தொடர ஆரம்பிச்சா கொஞ்ச தூரத்திலேயே நமக்கு மாங்கனி ஓடை அப்படின்னு ஒரு இடம் வருங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தோம் மழை அதிகமா வந்தா இங்க அனுமதி தர மாட்டாங்க அப்படின்னு. ஏன்னா இந்த மலை முழுவதுமே போற வழியில அடிக்கடி இந்த மாதிரியான ஓடைகள் இருக்குங்க. மழை அதிகமா வந்துச்சுன்னா இங்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் நம்ம ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தோம் மழை அதிகமா வரக்கூடிய காலங்கள்ல இந்த மலையின் மீது ஏற அனுமதி தரமாட்டாங்க அப்படின்னு. இந்த மாங்கனி ஓடையில நடந்து போகும்போது எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க, ஈஸியா தான் இருக்கும். கொஞ்சம் நீங்க போறப்ப ஒரு நாட்களுக்கு முன்னாடி மழை வந்திருந்தா மட்டும் தண்ணீர் வந்து கொஞ்சம் அதிகமா போகும். மற்றபடி இதுல பயப்பட எதுவும் கிடையாது. இந்த கயிறை பிடிச்சிட்டு பொறுமையா நீங்க இந்த மாங்கனி ஓடையை கிராஸ் பண்ணி போயிடலாம். மாங்கனி ஓடையை தொடர்ந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது நமக்கு அடுத்ததாக வழுக்கு பாறைன்னு ஒரு இடம் வருங்க. இந்த இடத்துல கொஞ்சம் கவனமா ஏறணும். நீங்க குழந்தைகளையோ அல்லது பெரியவங்களையோ கூட்டு போறீங்க அப்படின்னா இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் பார்த்து அவங்கள கவனமா கைப்பிடிச்சு பொறுமையா கூட்டிட்டு போங்க. இந்த இடத்துல ஏறும் பொழுது முடிந்த அளவுக்கு செருப்பெல்லாம் கழட்டிட்டு வெறுங்காலிலே ஏற பாருங்க. ஏன்னா இந்த இடத்துல லைட்டா ஈரா இருந்தா கூட வழுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த இடத்த வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா கடந்து போற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஸ்லிப்பாகி அந்த பக்கம் விழுந்தீங்கன்னா தண்ணீர் இருக்கக்கூடிய இடத்துல வழுக்கிட்டு போய் விழுந்துருவீங்க. அதனால கவனமா பார்த்து ஏறுங்க. ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, இது அந்த அளவுக்குலாம் வழுக்காது. இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்கு வெறுங்காலில் இந்த வழுக்கு பாறையை மட்டும் கிராஸ் பண்ணி போங்க. வழுக்கு பாறையை தொடர்ந்து நம்ம தொடர்ந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது நமக்கு சங்கிலி பாறை அத்தி ஊத்து அப்படின்னு ஒரு இடம் வருங்க. இந்த இடத்துலயும் மாங்கனி ஓடையில இருந்த மாதிரியே ஓடை மாதிரி போகும். ஆனா இங்க பாறைகள் கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. இந்த இடத்துல கொஞ்சம் கவனமா பார்த்து போக வேண்டியதா இருக்கும். மாங்கனி ஓடையை விட இந்த இடத்துல பாறைகள் கொஞ்சம் அதிகமா இருக்கனால ரொம்பவே கவனமா போங்க, விழுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க வரக்கூடிய நீர் ரொம்பவே சுத்தமா இருக்கும். இந்த இடத்துக்கு வந்தவொடனே உங்களுக்கு இந்த நீர்ல குளிக்கணும் போலதான் தோணுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கிளீனா சூப்பரா இருக்கும். இந்த இடத்துல கயிறு கட்டி வச்சிருப்பாங்க. அந்த சைடு பிடிச்சி நீங்க பொறுமையா அந்த பக்கம் இறங்கி போகலாம், இல்ல தண்ணிக்குள்ள இறங்கி பொறுமையாக நடந்தும் போய்க்கலாம். இந்த இடத்துல கொஞ்சம் பார்த்து கவனமா போனா போதும். சங்கிலி பாறையை தொடர்ந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது நமக்கு வழியில வந்து காரம் பசுந்தடம் அப்படின்னு போர்டு போட்டு ஒரு மரத்துல போர்டு மாதிரி வச்சிருப்பாங்க. அதுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாறை இருக்கும். அந்த பாறையில வந்து பாத்தீங்கன்னா பசுவின் கால் தடம் இருக்குங்க. இதற்கு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு கதையை வந்து சொல்றாங்க. அதை நம்ம வேற ஒரு வீடியோல பார்க்கலாம். நீங்க இந்த இடத்துக்கு போகும்போது கண்டிப்பா இதை பாருங்க. அந்த பாறையில வந்து பசுவோட கால் தடம் படிஞ்ச மாதிரி இருக்கும். அடுத்ததா ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு இடங்க. இந்த காரம் பசுந்தடத்தை தாண்டி கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு இருக்கணுங்க. ஸோ போயிட்டு இருக்கும்போது நமக்கு லெஃப்ட் சைட்ல கம்பிகள் மாதிரி வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல கீழே இறங்கி போனோம்னா நமக்கு கோரக்கர் தவம் செய்த குகை அப்படின்னு ஒரு இடம் இருக்குங்க. இந்த இடத்த நிறைய பேர் பார்க்காமலே போயிடுவாங்க. பொதுவா இது வந்து சைட்ல லெஃப்ட்ல கீழே இருக்கக்கூடிய பாதை தெரியாதனால எல்லாரும் நேரா சதுரகிரி மலைக்கு வந்திருக்கோம், அதனால நேரா மலை ஏறிட்டே இருப்போம் அப்படின்ட்டு போயிடுறாங்க. ஆனா கீழே வந்து கோரக்கர் தவம் செய்த குகைன்னு ஒண்ணு இருக்குங்க. இந்த இடத்துல கீழே இறங்கி போறது கொஞ்சம் ரிஸ்கான ஒண்ணுதாங்க. உங்களால முடியும் அப்படின்னா போயிட்டு பாருங்க. கீழே இறங்கி போகும் பொழுது தண்ணீர்ல கால் வைக்கும் போது வழுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த இடத்த மட்டும் பார்த்து கவனமா போயிட்டு கோரக்கர் தவம் செய்த குகையை பார்த்துட்டு வாங்க. உங்களால முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க நேரா மேல மலையின் மீது ஏறி போயிட்டே இருக்கலாம். கோரக்கர் தவம் செய்த குகையை பார்த்ததுக்கு அப்புறம் தொடர்ந்து நம்ம நடந்துட்டு இருக்கும்போது பச்சரிசி பாறை அப்படின்னு ஒரு இடம் வருங்க. இந்த இடம் கொஞ்சம் செங்குத்தாக மேலே ஏறும், பாறைகள் நிறைய இருக்கும். இந்த இடத்துல கவனமா பார்த்து போங்க. அதற்கப்புறம் தொடர்ந்து போயிட்டு இருக்கும் போதே நடு வழியில ஒரு மரம் ஒண்ணு இருக்குங்க. அந்த மரத்தோட அடிப்பகுதியை பார்த்தீங்கன்னா நந்தி மாதிரியே இருக்கும். நீங்க ரொம்ப உற்று பார்க்கணும்னா இல்ல, நார்மலாவே அந்த மரத்தை பாருங்க. அடிப்பகுதியில நந்தி மாதிரியே இருக்கும். இந்த இடத்த வந்து எல்லாரும் வணங்கிட்டு வேண்டிட்டு அதுக்கப்புறம் தான் திரும்ப தொடர்ந்து மலை ஏறுவாங்க. நீங்க போகும்போது வழியில வரக்கூடிய இதை மிஸ் பண்ணிடாதீங்க, பாருங்க. தொடர்ந்து நடந்து வந்துட்டு இருக்கும்போது நமக்கு கருப்பு சுவாமி கோயில் வருங்க. இந்த கோயிலுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்க மலையை ஓரளவுக்கு கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். இன்னும் கொஞ்ச தூரம் போனீங்கன்னா நமக்கு சுந்தர மகாலிங்கம் மற்றும் சந்தன மகாலிங்கம் இருக்கக்கூடிய கோயில் வந்து வந்துடும். நீங்க இந்த கருப்பசுவாமி கோயிலுக்கு வந்துட்டீங்கன்னா இதுக்கு பக்கத்துலேயே ஓடை ஒண்ணு போகுங்க. இந்த இடத்துல தண்ணீர் ரொம்ப சூப்பரா இருக்கும். நிறைய பேர் இங்க குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கருப்பசுவாமியை வணங்கிட்டு திரும்ப மலை மீது ஏற ஆரம்பிச்சாங்க. நீங்க இந்த இடத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு மலை ஏறி முடிச்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். தொடர்ந்து நாம நடந்து போயிட்டு இருக்கும்போது நமக்கு போற வழியில கடைகள் நிறைய இருக்குங்க. நீங்க எதுவும் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இங்க வாங்கிக்கலாம். ஆனா ரேட்டு கொஞ்சம் அதிகமா இருக்கும். அவ்வளவுதாங்க. கருப்பசுவாமி கோயிலை தாண்டி கொஞ்சம் தூரம் நடந்தீங்கன்னா நம்ம சந்தன மகாலிங்கம் மற்றும் சுந்தர மகாலிங்கம் இருக்கக்கூடிய கோயிலுக்கு வந்துருவோங்க. இங்க சுந்தர மகாலிங்கம் கோயிலுக்கு தாங்க ஃபர்ஸ்ட் போவாங்க. நீங்க கருப்பசுவாமி கோயில இருந்து தொடர்ந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது பாதைகள் இரண்டாக பிரியுங்க. அதுல வலது பக்கத்துல சுந்தர மகாலிங்கம் கோயிலும் இடது பக்கத்துல சந்தன மகாலிங்கம் கோயிலும் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் நம்ம சுந்தர மகாலிங்கம் கோயிலுக்கு போலாங்க. இந்த சுந்தர மகாலிங்கம் கோயில் இருக்கக்கூடிய தனியான சிறப்பு என்ன அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய லிங்கம் சாய்ந்து இருக்குங்க. எல்லா கோயில்லையுமே shivan இருக்கக்கூடிய கோவில்ல லிங்கம் ஸ்ட்ரெயிட்டா தாங்க இருக்கும். இந்த சுந்தர மகாலிங்கம் கோயில் இருக்கக்கூடிய லிங்கம் மட்டும் சாய்ந்து இருக்கும். இதுக்கு ஒரு தனி வரலாறு சொல்றாங்க. அதையும் நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். நம்ம ஃபர்ஸ்ட் சுந்தர மகாலிங்கத்தை வணங்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் தூரம் நடந்து போய் சந்தன மகாலிங்கத்தையும் வணங்கலாம். இந்த இரண்டு கோயில்லையுமே வீடியோ எடுக்க அலோடு இல்லைங்க. அதனால நம்ம எந்த விதமான வீடியோவும் எடுக்கல. சந்தன மகாலிங்கத்தை வணங்கினதுக்கு அப்புறம் வெளியில வந்தோம்னா நமக்கு அங்கேயே அன்னதானம் வழங்குவாங்க. நீங்க அங்கேயே சாப்பிட்றலாம். ஸோ காலையில நீங்க மலையின் மீது ஏறுறதுக்கு முன்னாடி அடிவாரத்திலேயே அன்னதானம் சாப்பிட்டுட்டு மலையின் மீது ஏறினதுக்கு அப்புறம் நீங்க மலையின் மேலையும் அன்னதானம் சாப்பிட்டுடலாம். அதனால ஃபுட்டு பத்தி எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி தண்ணீரும் போகக்கூடிய வழியிலேயே அங்கங்க வச்சிருப்பாங்க. அதனால குடிநீருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. அவ்வளவுதாங்க. இந்த வீடியோல ஓரளவுக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் சிலர் வந்து கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க, லேடிஸும் குழந்தைகள்லாம் வரும் பொழுது இங்க ரெஸ்ட் ரூம்க்கான வசதிகள்லாம் இருக்கா அப்படின்ட்டு. நீங்க இந்த மலையின் மீது ஏறுறதுக்கு அடிவாரத்துக்கு வரும்போது ரிஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துருங்க. மேல எந்த விதமான ரெஸ்ட் ரூம்க்கான அவைலபிலிட்டி இருக்க மாதிரி தெரியல. அதனால அதற்கு தகுந்த மாதிரி ரெடி ஆயிட்டு மலையின் மீது ஏறதுக்கு வந்துருங்க. அவ்வளவுதாங்க இந்த வீடியோ. இந்த சதுரகிரி மலை பயணம் பற்றிய உங்களுக்கு வேற ஏதேனும் சந்தேகம் இருந்தா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு ரீப்ளை பண்றேன். நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோட இந்த மலைக்கு போக பிளான் பண்றீங்க அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கண்டிப்பா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.